நாளைக்கு வெளிவர இருக்கும் indiyan 2 படத்தோட ப்ரீ புக்கிங் வசூல் எவ்வளவு தெரியுமா? கமலஹாசன் indiyan 2 படத்தின் மீது ரசிகர்கள் அளவு கடந்த எதிர்பார்ப்பை வச்சிருக்கிறாங்க. கடந்த ஐந்து வருட கால கடின உழைப்புக்கு பின் இந்த படம் வரும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வெளிவர இருக்குது. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்துல உருவாகி இருக்கிற இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்க அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு. மேலும் இந்த படத்துல சித்தார்த், சமுத்திரக்கனி, ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், வில்லனாக எஸ் ஜே சூர்யா உள்ளிட்ட பல முக்கியமான பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. indiyan 2 திரைப்படத்துடைய வெளிநாட்டு ப்ரீ புக்கிங் கடந்த மாதமே துவங்கிடுச்சு. யுஎஸ்ஏ உள்ளிட்ட பல நாடுகள்ல இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது. இந்த நிலையில நாளைக்கு வெளிவர இருக்கும் indiyan 2 படத்தோட ப்ரீ புக்கிங் வசூல் எவ்வளவுங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அதன்படி indiyan 2 படம் உலக அளவுல ப்ரீ புக்கிங்ல பதினாறு கோடியை வசூல் செஞ்சிருக்குது. மேலும் தமிழ்நாட்டுல மட்டுமே அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி வசூல் செஞ்சிருக்குது. இந்தியில எழுபது லட்சத்தை வசூல் செஞ்சிருக்குது. அது அக்ஷயகுமாரின் சார்பீரா படத்துடைய ப்ரீ புக்கிங் வசூலை விட அதிகம்னு சொல்லப்படுது. இந்த தகவலை கேட்ட கமலுடைய ரசிகர்கள் சந்தோஷத்துல இருக்கிறாங்க. நாளைக்கு அந்த படத்தை பாக்குறதுக்காக யார் யாரெல்லாம் indiyan 2 படத்தை நாளைக்கு தியேட்டர்ல பாக்குறதுக்காக டிக்கெட்டை இன்னைக்கே புக் பண்ணிட்டீங்க அப்படிங்கறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.